ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் ஒரு விசேஷித்தமான நாளாக, ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளில நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ஏசாயா எழுதின புஸ்தகம் 64வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசிக்கும் போது, தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீ செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை என்று வேதத்துல பார்க்கிறோம். மிகவும் அருமையான வசனத்தை ஆண்டவர் இந்த நாளில நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆண்டவருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு அவர் நமக்கு செய்ய போகிறதை உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதில்லை, உணர்ந்ததில்லை, கண்டதில்லை என்று பார்க்கிறோம். இந்த நாளில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் ஆண்டவருக்கு காத்திருப்பீர் என்றால் ஆண்டவர் உங்களுக்கு செய்வதை உலக தோற்றம் முதற்கொண்டு அவரை தவிர ஒருவரும் கேட்டதும் கண்டதும் உணர்ந்ததில்லை என்று பார்க்கிறோம். இந்த நாளில ஒருவேளை ஒரு ஆசீர்வாதத்திற்காய் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீர்களோ, இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் நடக்கவில்லை என்று சோர்ந்து போயிருக்கிறீர்களா? நீங்கள் நிச்சயமாய் ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கிற ஒரு பழக்கத்தை நீங்கள் காத்துக்கொள்ள வேண்டும். அவருக்கு காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று வேதத்துல பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, என்னை நோக்கி நீ கூப்பிடு, நீ அறியாததும் எட்டாதுமான பெரிய காரியங்களை செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். அவருடைய சமூகத்துல காத்திருங்கள். அவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை அவர் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற்றுவேன் என்று சொன்ன ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களை, வசனங்களை பிடித்து கொண்டு காத்திருங்கள். நிச்சயமாய் அவர் சொல்லுகிறார், எனக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நான் செய்கிறதை இந்த உலக தோற்றம் முதற்கொண்டு என்னை தவிர கண்கள் காணதும் இல்லை, கேட்டதும் இல்லை, உணர்ந்ததும் இல்லை என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், அவருக்கு காத்திருக்க வேண்டும். அவருடைய சமூகத்திலே நீங்கள் அவரை பிடித்து கொள்ள வேண்டும், விசுவாசிக்க வேண்டும், அவரை அண்டிக் கொள்ள வேண்டும். அப்படி செய்யும் போது அவர் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிறதை விட அதிகமான பெரிய காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையில செய்து உங்களை கனப்படுத்த வல்லவராய் இருக்கிறீர்களா? சோர்ந்து போயிருக்கிறீர்களா? ஆசீர்வாதம் நடக்கவில்லையே, நெடுநாள் காத்திருந்தது நடக்கவில்லையே என்று இந்த நாளில நீங்கள் கலங்கி போயிருக்கிறீர்களா? நிச்சயமாய் ஆண்டவர் அறியாதும் எட்டாதுமான காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில செய்வார். கண்களை மூடி கூட நம்ம செபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில நாங்கள் பார்த்த வேத வசனத்தின்படியாய் உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீரே அல்லாமல் அப்பா அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதங்களை நீரே அல்லாமல் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதங்களை கண் கண்டதும் இல்லை, கேட்டதும் இல்லை, உணர்ந்ததும் இல்லை என்று நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்படியாய் நீங்க கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. நெடுநாளாய் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போது அது ஜீவ ஊற்று போல இருக்கும் என்று வேதத்துல பார்க்கிறோம் அல்லவா? நெடுநாளாய் ஆசீர்வாதங்களுக்காய் எதிர்பார்த்து காத்திருக்கிற அப்பா ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வேலையில உயர்வுக்காய் அப்பா இன்னுமா என்னென்ன ஆசீர்வாதங்களுக்காய் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களோ அதை நீர் நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. காத்திருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. நன்மையை கட்டளையிடுவீராக ஆண்டவரே. ஜெயத்தை கொடுப்பீராக ஆண்டவரே. எதிர்பார்த்திராத அப்பா, நினைத்திராத, வேண்டிக் கொண்டிராத, உணர்ந்திராத ஒரு பெரிய அற்புதத்தை நீங்க செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அப்படி நீங்க செய்ய போகிறபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.